ஒரு நாள் ஒரு விஞ்ஞானி தனியாக காரில் பயணம் போகிறாரு. அப்போது அந்த கார் டயர் பஞ்சர் ஆகுது. இப்போ இவர் இறங்கி சுற்றி பார்க்குறாரு, பக்கத்தில் திரியறதுக்கு எந்த கடையுமே இல்லை. சரி, நாமளே சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டெப்னியை மாற்றுறாரு. அப்போது அவர் கலட்டின ஆணினாலும் ஒரு குழிக்குள்ளே போய் விழுது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கும்போது அந்த பக்கமாக ஒரு ஆள் அழுக்கு உடையோட நடந்து வரதை பார்த்து, சரி இவனை இறக்கி இந்த ஆணினாலே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட விஷயத்த சொல்கிறாரு. அப்போ அந்த வழிபோக்கன் சொல்கிறான், இதுக்கு எதுக்கு இந்த குழிக்குள்ள இறங்க போறீங்க, மிச்சம் இருக்கிற 3 டயர்லையும் ஒவ்வொரு ஆணியை கலட்டி இப்போதைக்கு இந்த டயருக்கு போட்டோ பக்கத்தில் ஒரு கடைக்கு எடுத்துட்டு போனீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு புது 4 ஆணி வாங்கி போட்டுடலாமே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த விஞ்ஞானி, அடைச்ச இவனை போய் நான் குறை எடை போட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி தலை குனிகிறாரு. லெசன் என்னன்னு சொன்னால், ஒரு பறவை உயிரோடு இருக்கும் போது புழு அதற்கு உணவாகும். அதுவே பறவை இறந்து விட்டால் புழுவுக்கு பறவை உணவாகும். காலமும் சூழ்நிலையும் எப்ப வேண்டுமானாலும் மாறலாம். இங்கு யாரும் யாருக்கும் சலித்தவர்கள் அல்ல.